நாம் தொடங்குவதற்கு முன் அச்சுப்பொறியை இணைக்க பல வழிகள் உள்ளன என்பதை அறிந்து கொள்வது அவசியம். இந்த வழிகாட்டியில் புளூடூத் அல்லது யூ எஸ் பி வழியாக அச்சுப்பொறியை இணைப்பதில் கவனம் செலுத்துவோம். முதலில் ஒரு புளூடூத் அச்சுப்பொறியை விண்டோஸ் பத்து சிஸ்டத்துடன் எவ்வாறு இணைப்பது என்பதை நாங்கள் காண்பிப்போம். அமைப்பிற்குச் செல்லவும். சாதனங்கள் மீது சொடுக்கவும். புளூடூத் மற்றும் பிற சாதனங்களில் புதிய சாதனத்தை சேர்க்க கூட்டல் குறியை கிளிக் செய்யவும். இணைக்க அச்சுப்பொறி பெயரை கிளிக் செய்து கடவுச்சொல் பூஜ்ஜியம் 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 ஐ கொடுங்கள். மேலும் புளூடூத் விருப்பங்களை கிளிக் செய்து இந்த அச்சுப்பொறியின் வெளிச்செல்லும் போர்ட்டை சரிபார்க்கவும். இந்த துறைமுகம் பின்னர் பயன்படுத்தப்படும் என்பதால் அதை கவனியுங்கள். இப்போது விண்டோஸ் பதினொன்று சிஸ்டத்தில் புளூடூத் பிரிண்டர் எவ்வாறு இணைக்கப்பட்டுள்ளது என்பதை பார்ப்போம். அமைப்பிற்குச் செல்லவும். புளூடூத் மற்றும் சாதனங்கள் என்பதை கிளிக் செய்யவும். அச்சுப்பொறிகள் மற்றும் ஸ்கேனர்கள் என்பதை கிளிக் செய்யவும். சாதனங்களை சேர் என்பதை கிளிக் செய்யவும். அச்சுப்பொறி பெயருக்கு முன்னால் உள்ள ஆட் டிவைஸ் என்பதை கிளிக் செய்து கேட்கப்படும் போது கடவுச்சொல் பூஜ்ஜியம் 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 ஐ கொடுங்கள். புளூடூத் மற்றும் சாதனங்களுக்கு திரும்பிச் சென்று மேலும் சாதனங்களை காண்க என்பதை கிளிக் செய்யவும். மேலும் புளூடூத் அமைப்புகளை கிளிக் செய்து இந்த அச்சுப்பொறியின் வெளிச்செல்லும் போர்ட்டை சரிபார்க்கவும். இந்த போர்ட்டை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், ஏனெனில் இது பின்னர் பயன்படுத்தப்படும். இப்போது இயக்கிகளை பதிவிறக்கி அச்சுப்பொறியை நிறுவவும். எங்கள் வலைத்தளமான W W W dot PosBox dot I N செல்லவும். பதிவிறக்கம் என்பதை கிளிக் செய்து பின்னர் விண்டோஸிற்கான அச்சுப்பொறி இயக்கிகளை பதிவிறக்கவும். அச்சுப்பொறி இயக்கி கோப்பு உங்கள் பதிவிறக்க கோப்புறையில் சேமிக்கப்படும். இந்த கோப்பை இயக்கு. மேலும் தகவலை கிளிக் செய்து இயக்கவும். ஒப்பந்தத்தை ஏற்று அடுத்து என்பதை கிளிக் செய்யவும். நிறுவு என்பதை கிளிக் செய்து பின்னர் முடி என்பதை கிளிக் செய்யவும். மாடலில் PosBox மூன்று அங்குல ரசீதை தேர்ந்தெடுக்கவும். காமில் புளூடூத் அச்சுப்பொறியின் வெளிச்செல்லும் காம் போர்ட்டை தேர்ந்தெடுக்கவும்.
நீங்கள் யூஎஸ்பி கேபிள் மூலம் இணைக்க விரும்பினால், அச்சுப்பொறியை இணைத்து யூஎஸ்பி போர்ட்டை தேர்ந்தெடுக்கவும். இருப்பினும், இங்கே நாம் புளூடூத் மூலம் இணைக்கிறோம், எனவே நாம் காம் போர்ட்டை தேர்ந்தெடுத்து நிறுவு என்பதை கிளிக் செய்வோம். நிறுவல் இப்போது முடிந்தது. PosBox மூன்று அங்குல ரசீது அச்சுப்பொறி நிறுவப்பட்டுள்ளதா என்பதை சரிபார்க்க, நீங்கள் புளூடூத் மற்றும் சாதனங்கள் என்பதற்குச் சென்று, பின்னர் பிரிண்டர்ஸ் அண்ட் ஸ்கேனர்ஸ் என்பதற்குச் செல்லலாம். அச்சுப்பொறி இணைப்பை சரிபார்க்க இங்கே நீங்கள் ஒரு சோதனை பக்கத்தையும் கொடுக்கலாம்.